நண்பர்களுக்கு வணக்கம். செல்வம். இது நம்ம தோட்டத்துலைங்க கணேஷ் மாதுளை. கணேஷ் மாதுளையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாதுளையே ஜென்ரலாகவே வந்து இன்றைக்கி ஹைப்ரிட்டோ நாட்டு வெரைட்டி அப்படிங்கிறபோது மாதுளையை வந்து வந்து அனிமல்ஸ் தாக்குதல் அதிகமாகவே இருக்கும். அதில் வந்து அணில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இது பண்ணும். இதுக்கு வந்து நம்ம ஒரு துணி கட்டி நம்ம இது பண்ணுறோம். அதே போல் கவர் மாதிரி நம்ம பிளாஸ்டிக் கவரும் இது பண்ணலாம். அதில் ஹோல் இருக்கணும், அந்த மாதிரி இது பண்ணலாம். சில க கவர்லாம் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்துங்க. நான் துணியை கட்டி இது பண்ணுறேன். கொஞ்ச நாள் தான் இதாக இருக்குது. அந்த துணிக்குள்ளேயே ஓட்டையை போட்டு அதுக்குள்ளே போய் கொஞ்ச நாள் பயப்படும், அப்புறம் திரும்ப வந்து அந்த வேலையை ஆரம்பிச்சிருதுங்க. இந்த மாதிரி ஒரு சில மாதுளை, நல்ல மாதுளை நமக்கு கிடச்சிருக்கு. நல்ல முகம் பழுத்தது பாருங்கள். இந்த துணி இருக்கிறனால தான் இந்த இது, இல்லைன்னா இதில் புள்ளியெல்லாம் விழுவும். இதை புள்ளி விழும்போது நம்ம மக்கள் வந்து வாங்கி சாப்பிட மாட்டாங்க. இதில் பாருங்கள், ஒரு பழம் அறுவடை பண்ணியிருக்கேன், எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி முறையாக நீங்கள் கட் பண்ணி இப்படி எடுத்துக்கலாம். இந்த தோலை வந்து கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த தோலில் வந்து நம்ம பல்பொடி தயார் பண்ணுறதுக்கு நாம் பயன்படுத்திக்கலாம். இந்த தோலை வச்சு ஹேர் டையும் தயார் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய மதிப்பு கூட்டல் பண்ணலாம். நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள், நிறைய கற்றுக்கலாம். அடுத்தது பல்பொடியை பற்றி பார்த்துக்கலாம். நன்றி.